ஏண்டா உங்களுக்கெல்லாம் வெக்கம் மானம் சூடு சொரணின்னு ஏதாவது இருக்குதா இல்லையா? வயிற்றுக்கு சோறு தான் திங்கிறீங்களா இல்லை வேற ஏதாவது திங்கிறீங்களா அப்படின்னு சீமானையும் தம்பிகளையும் பார்த்து நாமெல்லாம் கேட்குற மாதிரியான ஒரு சிறப்பான சம்பவம் முந்தானேத்து நடந்திருக்குது. அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருச்சியில அண்ணனுடன் ஆயிரம் பேர்னு ஒரு துயர சம்பவம் நடந்துச்சு, நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த துயரத்துல தான் நாம என்ன வேணும்னாலும் கேட்கலாங்கிற மாதிரி, அதாவது அடே தற்குறி தம்பிகளா கூமுட்டைகளா, இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நீங்களும் உங்க நொண்ணனும் கோயில் வாசல்ல உக்காந்து பிச்சை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட கேட்கலாம். இன்னும் கடுமையான வார்த்தைகளை யூஸ் பண்ணி கூட அண்ணனையும் தம்பிகளையும் கேள்வி கேட்கலாம். அந்த மாதிரி பல துயரங்கள் அதுல நடந்திருக்குது. அதே மாதிரி காளியம்மா ஆல்மோஸ்ட் கட்சியிலிருந்து காளியம்மா இனிமே நமக்கு எல்லாத்துக்கும் ஜாலியம்மான்னு அண்ணன் ஒரு மாதிரி ஓப்பனா காளியம்மா நாம் தமிழர் கட்சியிலிருந்து விரட்டப்பட்டு விட்டார்னு அபிஷியலா தகவல் கொடுத்திருக்கிறாரு. இது இன்னும் சில சுவாரஸ்யமான தகவல்கள், இது எல்லாத்துக்கும் அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி சீமான் வச்ச ஒரு பிரஸ் மீட்ல திரும்பவும் விஜயையும் விஜய் ரசிகர்களையும் தன் பக்கம் ஈர்க்கிறதுக்காக வலைய வீசி இருக்கிறாரு. அதை பத்தி கொஞ்சம் பார்த்துட்டு போயிடுவான். அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி நொன்ன வச்ச பிரஸ் மீட்ல என்ன சொன்னார்னா, விஜயை பத்தி எதுக்காக திரும்ப திரும்ப என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் என் தம்பி, அவரை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, எங்களுக்கெல்லாம் பொது எதிரி திமுக தான் அப்படின்னு விஜயையும் அவரது ரசிகர்களையும் தன்பால் ஈர்க்கிறதுக்காக அண்ணன் பாச வலைய வீசி இருக்கிறாரு. ஆக்சுவலா அண்ணன் இப்படி எட்டே நாள்ல குட்டிக்காரன் அடிக்கிறதெல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான் வைங்க. அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்னு சீமான் நேத்துக்கும் இன்னைக்கும் துளி கூட சம்பந்தமே இல்லாம பேசுறதெல்லாம் பல தடவை நாம் ஆல்ரெடி பார்த்து சலிச்ச ஒண்ணுதான். இருந்தாலும் எதுக்காக திரும்ப விஜய நொன்னம் கட்டி அணைக்கிறாரு அப்படிங்கிறது தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. அதுக்குண்டான பதிலும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒண்ணுதான். அதாவது சீமானை பொறுத்த வரைக்கும் விஜயோட அரசியல்ங்கிறது அக்ரஸிவா இருக்குமா இல்லையாங்கிறத ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ஆக்சுவலா சீமானுக்கு மட்டும் இல்ல, ஏகப்பட்ட பேர்த்துக்கு அந்த டவுட் இருக்குது. விஜய் கட்சி ஆரம்பிச்சு ஆல்மோஸ்ட் ஒரு வருஷம் ஆயிட்டாலும் இது வரைக்கும் அவரோட அரசியல் நடவடிக்கைகள்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஜீரோ தான். சொல்லிக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை. ரெண்டு தடவை திமுகவை நேரடியாக திட்டியிருக்கிறாரு, அவ்வளவுதான். அதுக்கப்புறமா பனையூர் பங்களாவில் பதுங்கினவர் தான் இன்னைக்கு வரைக்கும் வெளியில வரவே இல்லை. அப்பப்போ உப்பு சப்பு இல்லாத ஒன்று ரெண்டு அறிக்கைகள் விடுறாரு. இன்னைக்கு கூட பெரியார் நினைவு நாளை முன்னிட்டு பனையூர் ஆபீஸ்லயே அவருக்கு மாலையிடுற மாதிரி ஒரு போட்டோ தான் வந்திருக்குதே தவிர அதை தாண்டி ஒரு ஆக்கப்பூர்வமான பேச்சுங்கிறதெல்லாம் அவர்கிட்ட இது வரைக்கும் இல்லை. ஸோ விஜய் அரசியல்ங்கிறது எப்படி இருக்க போகுது? அக்ரஸிவா இருக்க போகுதா, இல்லை பத்து நாளைக்கு ஒருக்கா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை திமுகவை திட்டுறதோட விஜய் அரசியல்ங்கிறது முடிஞ்சு போக போகுதா அப்படிங்கிறதெல்லாம் யாருக்குமே தெரியல. சீமானுக்கும் அந்த டவுட்டு நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லாம பொது வெளியில ஒரு டாக் இருக்குது, விஜய் அக்ரஸிவ் அரசியல் பண்ணாலும் சரி, சும்மா ஏனோ தானோன்னு இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் சரி, கடைசியா அவரு அதிமுகவுக்கு தான் ஓட்டு கேட்க போறாரு. ரட்டளைக்கு ஓட்டு போட சொல்லி தான் தன் ரசி ரசிகர்கள்ட்ட எல்லாம் கெஞ்ச போறாரு. அதிமுகவோட தான் அவர் கட்டம் கடைசியா கூட்டணி வைக்க போறாரு. எடப்பாடியை சிஎம் ஆக்குறதுக்கு தான் அவர் அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்கும் இருக்குது. இது வெறுமனே டாக்கு. பொழுது போகாதவங்க வெட்டி பசங்க உக்காந்து வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்லாம் இதை கடந்து போயிட முடியாது. ஏன்னா இது வரைக்கும் விஜய் தரப்புல இருந்து அதிமுகவுக்கு எதிராக எந்த குற்றச்சாட்டும் வைக்கப்படல. அதிமுகவுடன் விஜய் கூட்டணிங்கிற அந்த விஷயத்துக்கு விஜய் தரப்புல இருந்து வலுவான எதிர்ப்பெல்லாம் ஒன்றும் வரல. ஒரே ஒரு தடவை புஸ்ஸி ஆனந்த ஏடிஎம்கே அலையன்ஸுங்கிறத ஒரு வதந்தின்னு அபிஷியலா அறிக்கை விட்டாரே தவிர அதை தாண்டி எல்லாம் ஏடிஎம்கே தவெக அலையன்ஸுக்கு எதிராக அவங்க அபிஷியலா இது வரைக்கும் எதுவுமே பேசல. ஸோ அரசியல்ல எதுவும் சாத்தியம்தான். பத்தா குறைக்கு எடப்பாடி எப்படியும் விஜய் நம்ம கூட தான் வருவாருன்னு முகமலர்ச்சியோட ரொம்ப உற்சாகமா சுத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இதையெல்லாம் சும்மா வெட்டி பேச்சுன்னெல்லாம் கடந்து போயிட முடியாது. அரசியல்ல அத்தனையும் சாத்தியம்தான். விஜய் ரட்டளைக்கு ஓட்டு கேட்கறதுக்கெல்லாம் நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுல எது நடந்தாலும் விஜய் அப்பப்போ பத்து வாரத்துக்கு ஒரு தடவை பனையூர் பங்களாவை விட்டு வெளியில வந்து திமுகவை திட்டிட்டு திரும்ப அதே பங்களாவுக்குள்ள போய் பதுங்கிக்கிட்டாலும், இல்லை அவர் அக்ரஸிவ் அரசியல் பண்ணி அதிமுகவோட கூட்டணி போனாலும் எது நடந்தாலும் அது சீமானுக்கு பெரிய பிளஸ் தான். ஏன்னா அண்ணன் தன்னை பெரிய மாவீரர் மாதிரி காட்டிக்கலாம், நான் ஒருத்தன் தான்ப்பா கொள்கைக்காக நிற்கிறத, சும்மா நாட்டை திருத்துறேன் அப்படியே வீட்டையே நட்டுக்கூத்தா தூக்கி நிறுத்துறேன்னு சில பேர் வருவாங்க. ஆறு மாசம் தான் அதிகபட்சம், ஆறு மாசத்துல நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போயிடுவாங்க. நான் அப்படி கிடையாது, நான் தான் கொள்கை வீரன்னு அண்ணன் பஞ்சு டைலாக் எல்லாம் அடிச்சாருன்னா விஜய் ஃபேன்ஸும் ஓரளவுக்கு கன்வின்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்ல விஜய்க்கு ஓட்டு போடலாம், அவர் ஒரு மாற்று சக்தின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா பொதுமக்கள்கிட்டையும் அது ஓரளவுக்கு எடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கணக்கையெல்லாம் போட்டு தான் நொன்ன விஜய் அரசியல் என்ன ஆக போகுதுன்னே நமக்கு தெரியல. எதுக்காக அவசரப்பட்டு முந்திரி கொட்டத்தனமா விஜயை எதிர்த்து பேசி பலதரப்பட்ட மக்கள்கிட்டையும் லட்சக்கணக்கான விஜய் ஃபேன்ஸுக்கிட்டையும் எதிர்ப்பை எதுக்காக சம்பாரிச்சுக்கணுங்கிறது தான் அண்ணனோட கணக்கு. அதுக்காக தான் அண்ணன் அடக்கி வாசிக்கிறாரு. தம்பிகளுக்கும் அண்ணன் கட்டளையிட்டு இருக்கிறதாலாம் தகவல்கள் வருது. விஜயை நீங்க விமர்சிக்க வேண்டாம், வழக்கம் போல பெரியாரையும் திமுகவையும் திட்டுங்க, அதுதான் இப்போதைக்கு நம்ம அரசியல் அப்படின்னு அண்ணன் தம்பிகளுக்கு அன்பு கட்டளை இட்டிருக்கிறதாகவும் தகவல்கள் வருது. தம்பிகளும் அந்த மாதிரியான வீடியோக்களை தான் இறக்குறானுங்க. விஜய்க்கு எதிரெல்லாம் பேசுறதே கிடையாது. ஸோ அண்ணனுடைய ராஜதந்திரம் பலிக்குமா பலிக்காதாங்கிறது விஜய் எப்பேற்பட்ட அரசியலை முன்னெடுக்க போறாருங்கிறத பொறுத்து தான் அமையும். விஜய் அரசியல்ல சரவெடியா வெடிக்க போறாரா இல்ல வெறுமனே புஸ்வானமா போக போறாராங்கிறத பொறுத்து தான் நொன்னனின் அரசியல் எதிர்காலமே இருக்குது. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். ரைட், இப்போ அந்த அண்ணனுடன் ஆயிரம் பேருங்கிற அந்த துயரத்துக்கு வர்றேன். அந்த நிகழ்ச்சியில நாம் தமிழர் கட்சி நிர்வாகி ஒருத்தர் நொன்னங்கிட்ட நேரடியாகவே ஒரு கேள்வியை கேட்கிறாரு. நாம காசுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோமே, திரள் நிதி திருடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியமா இருக்குது, இதுக்கு வேற எதுவும் ஆல்டர்னேட்டிவ் ஐடியா வச்சிருக்கிறீங்களா, இதை பத்தி உங்களுடைய ஃபியூச்சர் பிளான் என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்க, அதுக்கு அண்ணன் திரள் நிதி சம்பந்தமா நேரடியா எந்த பதிலையும் சொல்லாம, திருத்தமா எந்த பதிலையும் சொல்லாம கேள்வி கேட்டவர்கிட்டயே திரள் நிதி பிரச்சனையை நொன்ன நேக்கா திருப்பி விட்டுட்டாரு வழக்கம் போல.
இப்ப இந்த இந்த மாவீரர் தினத்துக்கு மட்டும் திரள் நிதி எவ்வளவு வந்தது சொல்லு? முப்பது லட்சம் வந்ததா? முப்பது லட்சம் ரூபா. அப்படித்தான் இப்ப நான் என்ன சொல்றேன், ஒரு பொறுப்பாளரை போ ஒரு வாக்ககத்துக்கு உங்களை ஒரு பொறுப்பாளராக நியமிக்கிறேன். நீங்க கட்சியில ஒரு பொறுப்புல இருக்கீங்க, நீங்க எங்க வாக்கு செலுத்துறீங்களோ அந்த வாக்ககம் உங்களுடைய கோட்டை. அதுல உங்களோடு வேலை செய்ய எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஐம்பது பேர். ஐம்பது பேருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நேரத்துல உங்களோடு களத்துல அந்த வாக்ககத்தில் நிக்கிற பிள்ளைக்கு சாப்பாடு போடுகிறது, தேநீர் வாங்கி கொடுக்கிறது, அந்த செலவு உங்களுடைய பொறுப்பு என்று இந்த ஜனவரி ஒன்றிலிருந்து அடுத்த ஜனவரி ஒன்று வரை ஒரு நாளைக்கு நூறு ரூபா உண்டியல்ல போடுவீங்களோ, ஐம்பது ரூபா தேர்தல் நிதி அப்படின்னு சேமிச்சு நீங்க வச்சுக்கிற வேண்டியது உங்க பொறுப்பு. இதுதான் நிதியை நம்ம திரட்டுறதுக்கு வழி, வேற வழி கிடையாது.
இதுல இவங்க திரள் நிதியை திருடுறது சம்பந்தமாலாம் நம்ம பெருசா சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. ஏன்னா அண்ணன் கேட்கிறாரு, தம்பிகள்லாம் காசு கொடுக்குறாங்க, அவங்க கை காசு, அது அண்ணனுடைய பிரச்சனை, தம்பிகளோட பிரச்சனை, அதுல நமக்கு என்ன வந்தது? ஆனா பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிற ஒரு ஆளுக்கு பூத் கமிட்டிக்கு காசு கொடுக்கறதுக்கு கூட ஒரு ஐடியா கிடையாது, அதுக்குண்டான ரெவென்யூ ஜென்ரேட் பண்றதுக்கு கூட நொன்னனுக்கு வக்கு கிடையாது இல்ல. இப்படிப்பட்ட ஆள்கிட்ட அதிகாரத்தை குடு குடுன்னு கூமுட்ட தம்பிகள்லாம் கூவிட்டு திரியிறானுங்களே, அண்ணன் சொல்றதை அப்படியே இவனுங்க வழிமொழிஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்களே, இந்த தற்கூரி முண்டாத்துக்கிட்டே எல்லாம் நாம இது சம்பந்தமா வேற சில கேள்விகளை எல்லாம் கேட்டே ஆகணும். ஏன்டா தற்கூரி முண்டங்களா, எலெக்ஷன் செலவுக்கு காசு கொடுக்கறதுக்கு உங்க நொன்னனுக்கு வக்கு இல்ல, இவர் ஆட்சிக்கு வந்து எட்டு கோடி தமிழர்களுக்கும் அரசு வேலை கொடுத்துருவாரா? என்னடா இது பித்தலாட்டம், என்னடா இது கிறுக்குத்தனம், ஏன்டா கூமுட்டைகளா, உங்களுக்கு அறிவுன்னு ஏதாவது இருக்குதா இல்லையா? இந்த மாதிரி அண்ணன் ஒவ்வொரு தடவையும் ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கும் ஐம்பது நூறுக்கும் திரள் நிதி பிச்சை எடுக்கும் போது ஒரு தடவையாவது உங்க நொன்னன்ட்ட கேளுங்கடா, என்னன்னே இது, எல்லாரும் மாதிரியும் வெளியில மக்கள்கிட்ட காசு வாங்கி தான் கட்சி வளர்ப்பீங்க எல்லாம் பண்ணுவீங்கன்னா என்ன மயிறு மாற்று அரசியலை நீங்க முன் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேளுங்கடா கூமுட்டைகளா. உங்க நொன்னம் சொல்ற அத்தனை பேர்த்துக்கும் அரசு வேலைங்கிற அந்த பீத்த கதையெல்லாம் அப்புறம் இப்படித்தாண்டா இருக்கான். நாளைக்கு அண்ணன் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஆட்டு பண்ணையில போய் அவன் புழுக்கள்ளிங்க, எவனோ ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணையெல்லாம் போடுங்க, அதுல எவனோ போய் சாணி அள்ளுங்க, என்கிட்ட சம்பளம்லாம் கேட்டு வந்துடக்கூடாது. நீங்களா நினைச்சுக்கணும், அண்ணன் ஆட்சிக்கு வந்துட்டேன்ல, நீங்க புழுக்கள்றதுக்கு சம்பளம்னு ஏதாவது கிடைக்கும்ல, அதுல ஐம்பதையோ நூறையோ தினமும் உண்டியல்ல போட்டு வைங்க, மாச கடைசியில உண்டியலை உடைச்சு அந்த காசை எண்ணி பாருங்க, அதுல வர்ற கணிசமான தொகை தான் நான் கொடுக்குற சம்பளம்னு நீங்களா நினைச்சுக்கங்க. இதுக்கு பேர் தான் அத்தனை பேர்த்துக்கும் அரசு வேலை கொடுக்கறது அப்படின்னு உங்க நொன்ன உருட்ட மாட்டாருன்னு என்னடா நிச்சயம்? ஏன்னா அண்ணன் அத்தனை பேர்த்துக்கும் அரசு வேலை கொடுக்குறேன்னு தான் சொல்லியிருக்கிறாரே தவிர அவர் எந்த இடத்துலையும் அரசு சம்பளம் கொடுப்பேன்லாம் சொன்னதே கிடையாது.
முதல்லையாவது பத்தாயிரம், எதை எடுத்தாலும் பத்து ரூபாங்கிற மாதிரி அண்ணன் ஆட்சியில் நீங்க என்ன வேலைக்கு போனீங்கனாலும் பத்தாயிரம் சம்பளம் அப்படின்னு உருட்டிக்கிட்டு இருந்தாப்புல இப்ப அந்த கதையும் காணாம். அனைவருக்கும் அரசு வேலை மட்டும்தான், சம்பளமெல்லாம் கிடையாது. இப்ப நொண்ணன் திரள்நிதி பிச்சை எடுக்கிறதையும் அண்ணன் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நடக்க போற விஷயங்களையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்களா புழுக்கல்ல வேண்டிதான், அதுல கிடைக்கிற பத்தையோ அஞ்சையோ வச்சு கூழோ கஞ்சியோ குடிக்க வேண்டிதான், அவ்வளவுதான். திரும்பவும் சொல்றேன், அத்தனை பேர்த்துக்கும் அரசு வேலை மட்டும்தானே தவிர அண்ணன் ஆட்சியில யாருக்கும் அரசாங்க சம்பளம்லாம் கிடையாது. கூமுட்ட தம்பிகள்லாம் இதை கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஆக்சுவலா உண்மையான வரலாற்று துயரம்ங்கிறது சீமானோட இந்த பீத்த கதைகளுக்கெல்லாம் அறிவுபூர்வமா நாம பதில் சொல்லிட்டு இருக்கிறோம் பாத்தீங்களா. இதுதான் இதுதான் சகிச்சுக்கவே முடியாத உண்மையான வரலாற்று துயரம், கொடுமையான வரலாற்று துயரம்ங்கிறது. ஆனா என்ன பண்றது, சீமான்ட்டு சிக்கி சீரியல் சீரழிகிறதெல்லாம் நம்ம ஜனங்களாச்சே, நம்ம சித்தப்பு மக்கா பெரிய மக்கா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு நம்ம ரத்த சொந்தங்கள் தானே சீமான்ட்ட சிக்கி சீரழிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதுக்காக தான் இந்த கருமத்துக்கெல்லாம் சீமானோட சீமான் பேச்சையெல்லாம் ஒரு அரசியல், அதெல்லாம் ஒரு பேச்சுன்னு அந்த கன்றாவிக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதா இருக்குது. திரும்பவும் சொல்றேன், இந்த இத்து போன சீமானோட பீத்த பேச்சுக்கெல்லாம் வேலை மெனக்கெட்டு உக்காந்து அறிவுபூர்வமா நாம பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அதுதான் உண்மையான வரலாற்று துயரம்ங்கிறது. அதே மாதிரி காளியம்மா கட்சியிலிருந்த ஆல்மோஸ்ட் காளியம்மான்னு அண்ணன் ஒரு மாதிரி அபிஷியலாவே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு.
என்னுடைய கணக்கு மே மாசத்திற்குள் இன்னும் சில சில குப்பைகள் பிசிறுகள் அங்கங்கே இருக்கு, எல்லாவற்றையும் ஊதி பறக்க விட வேண்டும் என்பதுதான் என்னுடையது. அது போயிருச்சு.
கேட்டீங்களா? குப்பையா இந்த மாதிரி அழகான பெயரை வைத்து தம்பிகளை அழைக்கிற ஒரு அண்ணனை நீங்க துபாயில மட்டும் இல்ல, தூத்துக்குடியில கூட பார்க்கவே முடியாது. அண்ணனின் தம்பிகளுக்கு தான் எத்தனை பெயர்கள், இன்பத்துக்கு தான் எத்தனை பெயர் வைத்தா இறைவாங்கிற மாதிரி இந்த கூமட்ட தம்பிகளுக்கு தான் எத்தனை அழகழகான பெயர்கள். குப்பை, பிசிறு, எச்ச, இன்னும் எத்தனை. இதையெல்லாம் கேட்டுட்டு தானே இந்த கூமுட்டைகள்லாம் இன்னும் எதிர்த்தாப்புல உக்காந்துருக்கிறானுங்க. எதிர்த்தாப்புல உக்காந்துருக்கிறவனுங்க எல்லாம் எதிர்கால குப்பைகள் தானே, எதிர்கால எச்சைகள் தானே, எதிர்கால பிசிறுகள் தானே. அதெல்லாம் அந்த கூமுட்டைகளுக்கு உரைக்குதா இல்லையா? அண்ணன் கூட இருக்கிற வரைக்கும் தான் அவங்கெல்லாம் ஆட்கள், அவங்கெல்லாம் மனுஷங்க. வெளியில போயிட்டா எச்ச, குப்பை, பிசிறு கேட்கறதுக்கு நல்லா இன்பமா இருக்குது. இந்த மாதிரி தற்குறிகள்லாம் அண்ணங்கிட்ட தான் இருக்கணும். இவங்கெல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல தான் கரெக்டா இருக்கிறாங்க. இப்படி நொன்ன இவனுங்களை எச்ச பிச்சைன்னு பேசுறது எல்லாம் எதுவுமே பேசாம எரும மாடு மாதிரியே உக்காந்து கேட்டுவிட்டு வந்து நமக்கு மான மரியாதை வகுப்பெடுப்பானுங்க இந்த கூமுட்டை தம்பிகள்லாம். எதுல சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.